Welcome to Arasu Velai Payanam.
Hello subscribers, இப்போ வந்து நம்ம பார்க்கணும்னா கோயம்புத்தூர் மாநகராட்சியில் பொது சுகாதாரத்தில் அறிவிப்பு விட்டுருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாநகராட்சி பொது சுகாதார பிரிவின் கீழ் செயல்பட்டு வரும் முப்பத்தெட்டு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் மூன்று நகர பொது சுகாதார ஆய்வகங்களில் காலியாக உள்ள நகர சுகாதார செவிலியர்கள் செவிலியர்கள் மருந்தாளர்கள், நுண்ணுயிரியலாளர், ஆய்வு நுட்பாளர் மற்றும் பல்நோக்கு மருத்துவ பணியாளர் பணியாளர்களுக்கு முற்றிலும் தற்காலிகமாக ஆறு மாத காலத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு தகுதி வாய்ந்த நபர் நபர்களிடமிருந்து முப்பது நாலு இருபத்தஞ்சு மாலை அஞ்சு மணிக்குள்ள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் நகர சுகாதார செவிலியாளர். பதவி இடங்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து. நாற்பது வயது வரை. மாத ஊதியம் ஒப்பந்த அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். இதுக்கு என்ன தகுதி இருக்கணும்னா auxiliary nurse midwife course two years முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிஎன்எம் முடிச்சிருக்கணும். பிஎஸ்சி நர்சிங் தமிழ்நாடு க செவிலியர் கவுன்சிலிங் கட்டாயம் பதிவு செய்திருத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா செவிலியர் பணியாளர், அதாவது ஸ்டாஃப் நர்ஸ் சொல்லுவாங்க. இதுக்கு பதவி இடங்களின் எண்ணிக்கை இரண்டு. இதுக்கு வயது கேட்டகரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயது வயது வரைக்கும் இருக்கலாம். இதுக்கு மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம். இதில் என்ன முடிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிஜிஎன்எம் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் தமிழ்நாடு செவிலியர் கவுன்சிலிங் கட்டாயம் பதிவு செய்திருந்தா வேண்டும் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட் ஃபார்மசிஸ்ட் இதுக்கு பதவி இடங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இரண்டு. இதுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரை இருக்கலாம். இதுக்கு மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம். இது என்ன முடிச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருந்தா போதும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிஃபார்ம் அவங்க தமிழ்நாடு மருந்தாளர் கவுன்சிலிங் கட்டாயம் பதிவு செய்திருத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நகர பொது சுகாதார ஆய்வுகளுக்கான பணியாளர்கள் மற்றும் தொகுப்பு ஊதியம் விவரம் பின்வருமாறு. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோபயாலஜிஸ்ட், அதாவது நுண்ணுயிரியலாளர். பதவியிடங்கள் எண்ணிக்கை மூன்று கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது வரை வரைக்கும் இருக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க ஆள். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரை இருக்கலாம். இது மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க. இதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா my MSc medical microbiology முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஊதியமும், நாற்பதாயிரம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கிராஜுவேட், அதாவது M B B S with post graduate degree and or diploma preferable in microbiology or biology, pathology and other lab science. மாத ஊதியம் ஒப்பந்த அடிப்படையில் தான் இது இது பண்ணுறாங்க. இந்த மைக்ரோபயாலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி தகுதி தகுதி அடிப்படையில் வந்து எடுக்கிறாங்க. அதாவது எம்எஸ்சி மெடிக்கல் மைக்ரோபயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ஊதியமும், நாற்பதாயிரம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கிராஜுவேட், அதாவது எம்பிபிஎஸ் வித் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தா தான் அவங்களுக்கு தராங்க. And diploma preferable in microbiology, biology, pathology and other lab science. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா medical graduate M B B S with two years experience in laboratory science, அதாவது லெபரட்டரி சயின்ஸில் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பதாயிரம் ஊதியம் தராங்க. ஆய்வக நுட்பாளர், அதாவது லேப் டெக்னீஷியன், இதில் வேகன்சி பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. அவங்களுக்கு வயது வரும் கேட்டகரி பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயசு வரைக்கும் இருக்கலாம். அவங்களுக்கு ஊதியம் பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணாயிரம். இது என்ன இவங்க முடிச்சிருக்கணும், டிஎம்எல்டி இரண்டு வருட படிப்பு முடிச்சிருக்கணும் இவங்க. இது இதில் வந்து முடிப்பு முடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரம் ஒப்பந்த அடிப்படை ஊதியம் தராங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இது வேகன்சி பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. இதுக்கு வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம். இவங்களுக்கு வந்து மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் தராங்க. இவங்க வந்து எயித் பாஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத மற்றும் படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் இவங்களுக்கு. நிபந்தனைகள், இந்த தகுதிகள் முற்றிலும் தற்காலிகமானதான். இது வந்து நிரந்தரம் கிடையாது, தற்காலிகம் மட்டும்தான். எந்த ஒரு காலத்திலும் வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. இது வந்து பர்மனன்ட் கிடையாது, டெம்பரரி job மட்டும்தான் இது ஒன்லி. பணியில் இணையும் போது பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அதாவது அண்டர்டே அண்டர்டேக்கிங் மற்றும் ஆறு மாத காலத்துக்கு ஒப்பந்த கடிதம் அளிக்க வேண்டும். இது ஒப்பந்த கடிதம் அளித்தா மட்டும்தான் அவங்க வந்து இந்த பணியில் வந்து சேர முடியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவை ஏற்படின் தங்களுக்கான ஒப்பந்தம் நீட்டிப்பு செய்யப்படும். அதாவது எனக்கு முடிஞ்சு போச்சு அந்த மாதிரி பண்ணும்போது ஒப்பந்த நீட்டிப்பு மட்டும் செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி உண்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட பணியிடங்கள் தேசிய சுகாதார குழுமத்தின் மூலம் நிரப்பப்படும் போது எவ்வித முன்னறிவிப்புமின்றி தங்களுடன் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது மேற்கண்ட பணியிடங்கள் தேசிய சுகாதார குழு குழுமத்தின் மூலம் நிரப்பப்படும் போது எவ்வித முன்னறிவிப்புமின்றி தங்களுக்கான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்களுக்கான வேகன்சி இது பண்ணும்போது இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. அதனால வந்து அவங்களோட போஸ்டிங் வந்து நிராகரித்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி, அதாவது மாநகர நல அலுவலக பொது சுகாதார பிரிவு, மாநகராட்சி பிரதான அலுவலகம், டவுன் ஹால், கோயம்புத்தூர் மாநகராட்சி
ஆயிரத்தி நூற்றி ஒன்பது.
வீதி, Coimbatore six four one double zero one. இதான் வந்து விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி இது கொடுத்துருக்காங்க. குறிப்பு, விண்ணப்பங்கள் நேரிலோ பதிவு தபால், விரைவு தபால், ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. அதாவது விண்ணப்பம் வந்து நீங்கள் நேரில் போய் கொடுக்கலாம், இல்லைனா வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட பணி பணி பணியிடங்கள் எண்ணிக்கை மாதத்துக்கு உட்பட்டது. சாரி மேற்குறிப்பிட்ட பணியிடங்கள் எண்ணிக்கை மாதத்துக்கு உட்பட்டது. அதாவது பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அங்கே வந்து வேக்கன்சி வரும்போது அதுக்கு ஏற்பட்ட போல் வந்து அவங்க மாறுதல் ஏற்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கீழ்கண்ட மேற்கான பணிகளுக்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்கண்ட ஆவணங்கள் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. என்ன டா லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதாவது விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி இதான் வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஒப்பந்தங்கள் முற்றிலும் தற்காலிக பணிக்கான விண்ணப்பம். Affix photo, passport size photo வந்து கிளியராக உங்களோட பாஸ்போர்ட். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், நீங்கள் என்ன போஸ்டிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங் பெயர் போட்டுக்கணும். விண்ணப்பதாரர் பெயர் போட்டுக்கணும், கிளியராக போட்டுக்கோங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், நீங்கள் என்ன போஸ்டிங் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அந்த பதவியின் பெயர் போட்டுக்கோங்க. உங்கள் தந்தை ஆர் கணவர், அதாவது தந்தைனா உங்கள் பெயர் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தீங்கன்னா அவங்களோட கணவர் பெயர் போட்டுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது, நீங்கள் என்ன வயசாகுது என்ன டேட்டில் போனீங்க அதை போட்டுங்க. கல்வி தகுதி சான்றுகளுடன் எஸ்எல்சி நீங்கள் படிச்சீங்கன்னா டுவெல்த்து ப டென்த்து படிச்சீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு, ஹெச்எஸ்சி அதாவது டுவெல்த்து படிச்சீங்கன்னா டுவெல்த்து மார்க் ஷீட்டு, விண்ணப்பிக்கும் பதவிக்குரிய கல்வி தகுதி சான்றிதழ் எண், அதாவது நீங்கள் டென்த்து படிச்சீங்கன்னா அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, டுவெல்த்து படிச்சீங்கன்னா அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இது பண்ணிக்கோங்க. ஆதார் எண் சான்று, அதாவது ஆதார் எண் வந்து கிளியராக வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பண்ணால் நீங்கள் என்ன ஜாதி என்றதை வந்து மென்ஷன் பண்ணிக்க, இதுதான் வந்து உங்களுக்கு ப்ரியாரிட்டியில் வந்து வரும். நீங்கள் கைபேசி மொபைல் நம்பர் வச்சிங்கன்னா அது இது பண்ணுங்கள், மின்னஞ்சல் முகவரி வச்சுன்னா அது இது பண்ணுங்கள், இன்புட் பண்ணுங்கள். எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, நீங்கள் மொபைல் நம்பர் வச்சிங்கன்னா அது வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து மின்னஞ்சல் போஸ்டிங் நம்பர் இருந்தால் அது இது பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் இருந்ததுன்னா மென்ஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி ஆ ஆகணும். ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மின்னஞ்சல் முகவரி கண்டிப்பாக வேணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது வேகன்சி பற்றி உங்களுக்கு இன்டர்வியூவில் கால் லெட்டர்ஸ் ஏதாச்சும் வந்துன்னா உங்களுக்கு முகவரி மூலியமாகவோ இல்லை மொபைல் மூலியமாகவோ உங்களுக்கு மெசேஜ் வரலாம். முன் அனுபவம் ஏதோ முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். அதாவது உங்களுக்கு என்சி நீங்கள் உங்களோட நிரந்தர முகவரி, அதாவது நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருக்கீங்களோ அது நிரந்தர முகவரி ப்ளஸ் தற்கால முகவரி. நீங்கள் நிரந்தர முகவரி என்ன இருக்குன்னா தற்கால முகவரி அதுவே மென்ஷன் பண்ணுங்க. ப்ளஸ் இடம் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, தேதி என்ன டேட்டு, விண்ணப்பதாரரின் கையொப்பம், இது எல்லாமே பண்ணிவிட்டு அந்த டேட்டுக்குள்ளே மென்ஷன் பண்ணி என்ன டேட்டு கொடுத்துருக்காங்க, முப்பது நாலு இருபத்தஞ்சு மாலை அஞ்சு மணிக்குள்ளே ஸ்பீட் ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ அதை நேரில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிற கூட பண்ணிக்கணும். ஓகேவா? Thank you guys.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.